இன்முகம் காட்டு அதுவே போதும். உடலை மறைக்க ஆடை வேண்டும், மாண்புடன் மானம் காத்திட வேண்டும். பகட்டாய் ஆடை எதற்காய் வேண்டும், பாதி உடலை மூட வேண்டும். நாகரிகம் அறிந்த நாமும் வரைமுறை மீறல் தவறே ஆகும். அரைகுறையாக அணிவதெல்லாம் ஆபாசம் என்று தெரிய வேண்டும். ஆளும் பாதி ஆடையும் பாதி நல்ல பொருளில் சொல்லிச் சென்றனர். இன்றைய மனிதர் அதனை தவறாய் புரிந்து கொண்டு உலவுகின்றனர். அங்கம் எதற்காய் வெளியே வேண்டும், அடுத்தவர் கண்களை உறுத்த வேண்டும். அடங்கி ஒடுங்கி இருக்க வேண்டும், அன்புடன் வணங்க தோன்ற வேண்டும். நாகரீகம் கூடுந்தோறும் நல்ல பண்புகள் பெருக வேண்டும். நல்ல நிலையில் இருக்கும்போது நலிந்த ஆடைகள் எதற்காய் வேண்டும்? இடம் பொருள் ஏவல் அறிய வேண்டும். இங்கு எதற்காய் கந்தல் வேண்டும்? இது சரிதானா சிந்தனை வேண்டும். இல்லையேன் காட்டில் வசிக்க வேண்டும். இலைமறை இருப்பு காய்க்கு அழகு, முழுவதும் மூட மனிதனுக்கு அழகு. காண்பவர் மட்டும் கண்டால் அழகு, கடை விரிப்பதிலே என்ன அழகு? சுதந்திரம் என்பதை புரிதல் வேண்டும், சுய சிந்தனையும் பெறுதல் நன்றே. சுற்றித் திரியும் விலங்குகள் அணிய சிதறும் வண்ண உடை தந்தானே. நாடுகள் தோறும் ஆடைகள் மாறும், தட்ப வெப்ப நிலைகளும் மாறும். புலியை கண்ட பூனை என நீ பொருத்தா உடைகள் அணிவது வேடும். தாய் திருநாட்டின் மானத்தை உந்தன் நடை உடை செய்கைகள் தீர்மானிக்கும். பொறுப்பை உணர்ந்து புனைவாயேனால் நாடும் வீடும் நற்பெயரெடுக்கும். நன்றிகளும் பிரியங்களும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.